உங்களுடைய கணவர் ஸ்லாஷ் காதலன் எவ்வளோ முக்கியமானவர் உங்கள் லைஃப்பில்?
நார்மல் காதல் அதுக்கும் எனக்கும் டிஃப்ரெண்ட் எப்படின்னு நான் சொல்கிறேன். நார்மல் காதலில் வந்து காதலன் வந்து 24 மணி நேரமும் அவர்கிட்ட பேசியே ஆகணும் காதலிக்கு. எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணணும். எங்களுக்கும் இவருக்கு வேலை இல்லை, இன்னும் எனக்கு தேவையும் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்காக ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது இந்த பேக்கெல்லாம் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அவர் கண்ணு தெரியாது தான், அவர் கேட்பார் எங்கெல்லாம் ப்ரோக்ராம் போகிறாரோ, எங்கே இந்த இடத்துல ஏதாவது ஃபேமஸ் இருக்கா, என் ஒய்ஃபுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க, இவருக்கு ஒய்ஃப் இருக்கா, இவருக்கு கண்ணு தெரியாது.
அதாங்க லவ், அவ்வளோதான்.
இல்லை, என் ஒய்ஃபுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவேன். அது என் பையனுக்கு அப்பானா உயிர், அப்பா தான் ஹீரோவே அவனுக்கு.
இப்போ நீங்கள் வந்து அவங்க கை பிடிச்சி I love யூன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
Right. I love you.
Madam, சார்ட்ட நீ காற்று நான் மழை பாட்டு இருக்குல்ல, அதை இப்போ பாட சொல்லுங்க.
நீ காற்று நானும் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவே. நீ இரவு நான் விண்மீன், நேருக்கும் வரைதான் நான் இருப்பேன்.
Super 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 super.
நீ
இப்போ எல்லாருமே நினைக்கிறது, நான் இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணது, இவர் தான் என் ஃபேமிலிக்கு பிரெட் வின்னர். அதை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஓ, அவர் தான் உங்க ஃபேமிலி உழைக்கிறது.
ஆமாம், அது வீடு கிடைக்கிறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. யாரும் நம்பவே இல்லை, இவர் தான் பிரெட் வின்னரா, நாங்கள் வீடு தரல, நம்ப மாட்டேன். அதனால் ஒவ்வொரு தடவையும் நான் என்னோட ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போய், நிஜமாவே இவருக்கு நான் ஒய்ஃபு, இவர் தான் என்னோட ஹஸ்பண்டு அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் காட்டிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு சேஞ்ச் தேவைப்படுது. ஏன்னா டெஃப் பிளைண்டுன்றது கட்டிக்க கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கும் ஆசை எல்லாமே இருக்குது. ஆனால் அது அமையறது இல்லை அந்த சிச்சுவேஷனு.
அது ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு இலக்கணம் ஒன்று வச்சுருவோம். இதுனா இப்படி தான் இருக்கணும், அதுனா அப்படி தான் இருக்கணும். அப்படி காதலுக்கு ஒரு இலக்கணம் வச்சிடுறோம். என்னென்னா, காதல்னா இது இவங்க இவங்க தான் பண்ணுறது தான் காதல், அவங்க பண்ணுறது காதல் இல்லைன்னு. ஆக்சுவலாக அவங்க பேசும்போது அதில் எங்கேயுமே வந்து ஒரு கழிவிறக்கமோ இல்லை வந்து அவருக்கு இப்படி ஆயிடுச்சு பாவம் நம்ம தான் வாழ்க்கை கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவங்கள்ட்ட முழுசாக காதல் மட்டும் தான் இருந்துச்சு. அவங்க பேசுனதுலேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக லவ்வாக தான் சொன்னாங்க. 10 நிமிஷம் ரிப்ளை வரல, ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு பதில் அனுப்பலைன்னா சண்டை போடுது, மெசேஜை பார்த்துட்டு ஏன் ரிப்ளை அனுப்பலன்னு சண்டை போடுற காலத்தில் இன்னைக்கு அவர் பேசுவார், அதை நான் முழுசாக கேட்பேன், நான் இமெயில் அனுப்புவேன், அதை அடுத்த நாள் அவர் வாசிப்பார், திருப்பி கால் பண்ணுவார், திருப்பி பேசுவார், நான் திருப்பி இமெயில் அனுப்புவேன்.
ம்.
இது மனசு முழுக்க ரெண்டு பேருக்கும் காதல் இல்லாமல் வாய்ப்பே இல்லை.
நன்றி சார்.
இது உண்மையிலே எங்கள் ஷோவில் வந்து எல்லாருக்குமே நீங்கள் கலந்துக்கிட்டதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. நான் சொன்னேன்னு சொல்லிடுங்க, you are a great gentleman மட்டும் சொல்லிடுங்க.
Thank you sir, thank you, தேங்க்யூமா.